Mahanadi சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கங்காவுடைய அம்மா காவேரிக்கு ஃபோன் பண்ணி, யமுனா எங்கே இருக்கா, நீங்கள் யமுனாவை எங்கே தான் கூட்டின்னு போயிருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, அம்மா விஜயும் நானும் தான் யமுனாவை வெளியில் கூட்டின்னு வந்தோம்மா, ஏம்மா யமுனாவை நான் கூட்டின்னு வரக்கூடாதா சொல்லுமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு கங்காவுடைய அம்மா இருந்துட்டு, இல்லடி காலையில தான் நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டீங்க, உடனே அவ சமாதானம் ஆயிட்டு உங்க கூட வந்திருக்காளே, அதுதான் அதிசயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, அம்மா நாங்க சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருவோம், நீங்க பயப்பட வேணாமா, நீங்க பத்திரமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு கங்காவுடைய அம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்ப காவேரி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து நிவின் இருந்துட்டு, காவேரி அழ வேணா காவேரி, யமுனாவுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப டாக்டர் வந்ததுமே காவேரி இருந்துட்டு, சார் என்னுடைய தங்கச்சி எப்படி இருக்கா சார், இப்போ நாங்கள் போயிட்டு பார்க்கலாமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதே கேட்டு டாக்டர் இருந்துட்டு, இப்போ யமுனா நல்லா தாங்க இருக்காங்க, கொஞ்சம் மயக்கத்தில் இருக்காங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ காவேரி யமுனாவை பார்த்ததுமே கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இப்போ யமுனா கண் முழிச்சு பார்த்ததுமே, அக்கா இப்போ கூட நீங்களும் நிவினும் ஒன்னா தானக்கா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி இருந்துட்டு, இங்க பாரு யமுனா, நான் உன்னை ஏமாத்த மாட்டேன்டி, இப்போ நிவின் என்னுடைய மனசுலே இல்லை, நான் உன்னுடைய விஜய் மாமாவை மட்டும் தாண்டி நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு யமுனா இருந்துட்டு, அக்கா என்னை சமாளிக்கிறதுக்காக நீங்க பொய் சொல்ல வேணாம், விஜய் மாமாவை நீங்க ஏமாத்தாதீங்கக்கா, விஜய் மாமா எவ்வளோ நல்லவங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு காவேரி எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க. இப்போ காவேரி விஜய்க்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. இதை பார்த்து நிவின் இருந்துட்டு, இப்போ யாருக்கு நீங்க ஃபோன் பண்ணிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இது மாதிரி டைம்ல விஜய் என் கூட இருந்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது, அதனால தான் நான் விஜய்க்கு ஃபோன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் இருந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ காவேரி யமுனா கிட்ட போயிட்டு, இங்க பாரு யமுனா, நான் நிவினை நினைச்சது லவ் பண்ணது எல்லாமே உண்மைதான், ஆனா இப்போ என்னுடைய மனசுல நிவின் கிடையாது, உன்னுடைய மாமா விஜய் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு நிவின் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.